Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி கலந்துரையாடுவதற்கு தான் நம்மோட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
எஸ், கடந்த ஒரு வாரமா பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர மாநிலத்துக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்?
மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிஞ்சு நாலாம் தேதி முடிவுகள் வெளியாச்சு. அதில் வந்து எதிர்பார்த்த மாதிரி யாருக்கு பெரும்பான்மை கிடைக்கல. பெரிய கட்சியாக பாஜக இருக்கனால அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகளோட தயவு தேவை. அதில் மிக முக்கியமாக பதினாறு எம்பிக்களோட தெலுங்கு தேசம் கட்சி இருக்காங்க. அவங்க வந்து இப்போ அஞ்சு வருஷம் கழித்து மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்படிங்கிறனால அவங்களுடைய கோரிக்கைகள் பிரதானமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அதில் முக்கியமான கோரிக்கையாக ஆந்திரத்துக்கு மாநிலத்துக்கு நிதி கொடுக்கறது, சிறப்பு அந்தஸ்து கோரிக்கை, அப்புறம் அமைச்சரவை இடம், அதெல்லாம் வர்றதுனால இந்த விஷயத்தை வந்து இப்போ திருப்பி வந்து முக்கியமான ஒரு விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கோரிக்கை வந்து த தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த chandrababu naidu கோரிக்கை வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த பேசி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இப்போ பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. கூட்டணி அமைச்சரவையில் தெலுங்கு தேசத்துக்கு முக்கிய இடம் இருப்பதனால அந்த சிறப்பு அந்தஸ்தை பற்றி விவாதம் போய்கிட்டு இருக்கு.
ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்லி ஏன் கேட்குறாங்க?
ஆந்திரா வந்து தெலுங்கானா ஆந்திரா ரெண்டு மாநிலமாக இருக்குது. முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அது ஒருங்கிணைந்த ஆந்திராவாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து தெலுங்கானாவில் இருக்க மக்கள் நாங்கள் வஞ்சிக்கப்படுறோம், ஆந்திரா எங்கள்கிட்ட இருக்க நிலவளங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் ஆந்திரா பகுதிகள் இதாகிட்டு இருக்கு, எங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. நிறைய போராட்டங்கள், பல்வேறு கட்ட போராட்டங்கள், பல ஆண்டுகளாக போராட்டம் நடைபெற்றுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் போராட்டம் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் ஒன்றாம் தேதி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. Andhra Pradesh reorganisation act two thousand fourteen அப்படிங்கிறது வந்து நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுறாங்க. ஜூன் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆந்திரா தெலுங்கானா பிரிக்கப்பட்டு நடைமுறைக்கு வருது. ஸோ இது தொடர்பான விவாதம் வரும்போது அப்போதைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் ராஜ்யசபாவில் ஒரு உத்தரவாதம் கொடுக்குறார். என்னென்னா, ஆந்திரா பிரிக்கப்படும் போது ஆந்திராவுக்கான நிதி இப்போ வந்து எல்லாமே ஹைதராபாத்தில் இருக்குது, ஹைதராபாத் தலைநகரமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ஆந்திராவுடைய வளர்ச்சிக்காக சிறப்பு அந்தஸ்து ஐந்து ஆண்டுகளுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதன்படி வந்து ஆந்திரா பிரிக்கப்பட்ட பிறகு முதல் பத்தாண்டுகளுக்கு தெலுங்கானாவுடைய தலைநகராக இருக்க ஹைதராபாத் தான் ஆந்திராவுக்கு தலைநகராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஹைதராபாத் தலைநகராகவும் இருந்துச்சு. ஸோ அந்த சிறப்பு அந்தஸ்தை அன்னைக்கு பாஜகவுடைய முக்கிய தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு ராஜ்யசபாவில் இருந்தார். அவர் வந்து வரவேற்று ஆதரித்து பேசியிருந்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் நடைபெறுது. தேர்தல் நடைபெற்ற பிறகு modi ஆட்சிக்கு வர்றார், பிரதமராகிறார். அந்த கூட்டணியில் தெலுங்கு தேசமும் அங்கம் வகிச்சிச்சு. அங்கம் வகித்த கூட்டணியில் வந்த பிறகு காங்கிரஸ் கூட்டணியில் தெலுங்கு தேசம் இல்லை, அப்போது அஞ்சு வருஷம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆனால் தெலுங்கு தேசம் இப்போ பாஜக கூட்டணிக்கு வந்துருச்சு, ஆட்சி மாறிடுச்சு. அதுக்கு பிறகு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதில் வந்து ரெண்டு காரணம் அவங்க சொன்னாங்க. என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஒன்று வந்து சிறப்பு அந்தஸ்து ஒரு மாநிலம் பெறணும்னா அதுக்குன்னு சில தகுதிகள்லாம் இருக்குது. அந்த தகுதிகள் அடிப்படையில் பார்க்கும்போது ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது வந்து பதினாலாவது பிளானிங் கமிஷன் அந்த கணக்கின்படி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த முடிவுகள் அவங்களுடைய பரிந்துரைகள்லாம் வந்துச்சு. அதில் வந்து இனிமேல் உருவாக்க போகிற எந்த மாநிலத்துக்கும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்க முடியாது, எல்லா மாநிலத்துக்கும் ஜென்ரல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதன்படியும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதை மறுத்துட்டாங்க. அதனால தான் அந்த பிரச்சனை இதாச்சு. அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் கூட்டணி வெளியே போனார். இப்போ திருப்பி கூட்டணிக்குள்ளே வந்திருக்காரு. அதனால் திருப்பி அந்த விவாதம் எல்லாம் தொடங்கியிருக்கு.
அப்ப இந்த ரெண்டு காரணங்களால அந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தகுதி இல்லைங்களா ஆந்திராவுக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட ஃபிஃப்த் ஃபினான்ஸ் கமிஷன் அதோட பரிந்துரைகளின் அடிப்படையில் தான் வந்து இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க. அதன்படி வந்து இந்தியாவில் ஒரு பதினோரு மாநிலங்கள் அருணாச்சல், அசாம், ஹிமாச்சல், ஜம்மு அண்ட் காஷ்மீர், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், உத்தரகண்ட் ஒரு பதினோரு மாநிலங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்குது. அதன்படி தான் இப்போ ஆந்திராவுக்கும் கேட்குறாங்க. பட் அதில் வந்து அவங்க ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து அந்த மாநிலத்துடைய மக்கள் தொகையில் வந்து பெரும்பாலான மக்கள், அதிகப்படியான மக்கள் வந்து பழங்குடியின மக்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் ஆந்திராவில் அப்படி இல்லை. இரண்டாவது, அங்கே வந்து மக்களுடைய டென்சிட்டி, மக்கள் தொகை அடர்த்தி வந்து கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆந்திராவில் எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்குன்னு நமக்கே தெரியும், அதுவும் இல்லை. மூணாவது, மலை பிரதேசங்கள் அதிகமாக இருக்கணும், அந்த மாநிலத்தோட எல்லைகள் வந்து சர்வதேச எல்லைகளாக இருக்கணும், இன்டர்நேஷ்னல் பார்டர்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆந்திராவில் ஒரு பக்கம் மட்டும்தான் கடல் இருக்குது, அது இன்டர்நேஷ்னல் பார்டருக்குள்ளே வராது, இந்தியன் பார்டருக்குள்ளே தான் வந்துடும். போக மீதியெல்லாம் ஸ்டேட் பார்டர்ஸாக தான் இருக்குது. அதனால் அந்த இடமும் பிரச்சனையாகுது. சமூக பொருளாதார காரணிகள் மற்றும் தொழிற்சாலை வளர்ச்சி அதில் வந்து பின்தங்கிய மாநிலமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆந்திரா அந்தளவுக்கு பின்தங்கிய மாநிலம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு வருமானம் வருது. இன்னும் சொல்லப்போனால் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் தான் ஜிடிபிக்கு அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கும் போது அதில் கணிசமான பங்கு ஆந்திராவுக்கும் இருக்குது. அதுபோக மாநிலத்துக்கான சொந்த வருவாயை பெருக்க பெருக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு வசதிகள் இல்லாத ஒரு மாநிலமாக இருக்கணுங்கிறாங்க. அந்த அடிப்படையிலும் ஆந்திராவுடைய பிரச்சனை வருது. அதனால் இந்த தகுதிகளின் அடிப்படையில் ஆந்திராவுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இதனால தான் வந்து அப்போது modi அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் எங்களால் கொடுக்க முடியாது, ஆனால் ஸ்பெஷல் பேக்கேஜ் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பெஷல் பேக்கேஜ் ஒன்று கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் அந்த ஸ்பெஷல் பேக்கேஜை வாங்கி chandrababu naidu ஆட்சி நடத்திட்டு இருந்தார். பட் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் வந்து அந்த கூட்டணியை விட்டு விலக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு.
ஓகே, அப்ப ஸ்பெஷல் பேக்கேஜ்னா என்ன?
ஸ்பெஷல் பேக்கேஜ் அப்படிங்கும்போது வந்து என்னென்னா, நிதி உதவி அதிகமாக கொடுப்பாங்க. அது அடிப்படையில் modi கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போலவரம் இரிகேஷன் ப்ராஜெக்ட், போலவரம் நதிநீர் திட்டம், நீர்ப்பாசன திட்டம், அதுக்கு வந்து முழுக்க முழுக்க நாங்களே ஃபண்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தபடியாக வந்து டேக்ஸ் கன்செஷன் அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னாங்க. நிறைய வந்து நிதி சலுகைகள்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி கொடுக்கவும் செஞ்சாங்க. அது chandrababu naidu வாங்கிட்டார். ஆனால் கூட்டணி விட்டு அவர் விலகிட்டாருங்கிறது தான் அந்த இடத்துல ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால தான் வந்து அந்த ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் வந்து அந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக முடியாமல் போச்சு.
ஓகே, சந்திரபாபு ஏன் கூட்டணியை விட்டு விலகி வந்தார்? என்ன காரணம்?
ரெண்டாயிரத்தி பதினாலு கூட்டணிக்கு போகிறாங்க, சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்படும் சொல்கிறது சொன்னாங்க.
ம்
இவங்களும் போகிறாரு. ஆட்சி அமைச்சர் மூணு மாதத்தில் மூணாவது மாதத்தில் ஃபினான்ஸ் கமிஷனுடைய ரிப்போர்ட் வருது. ஆகஸ்ட்டில் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சுமூகமாக போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் வரப்போகுது அப்படிங்கும்போது அங்கே இருந்த எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு மாநில நலனை விட்டுட்டு அவர் வந்து சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படிங்கிற அந்த உரிமையை விட்டு கொடுத்துட்டார் கூட்டணிக்காக. ஸ்பெஷல் பேக்கேஜை வாங்கி ஊழல் பண்ணிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க, காசை வாங்கிட்டாங்க. லோக்கல் அவருக்கு எதிரான ஒரு அரசியல் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த அரசியலில் எங்கள் மக்கள்கிட்ட செல்வாக்கு போயிருமோ அப்படின்னு பயந்து அவர் கூட்டணி விட்டு வெளியே வந்தார். இதை முக்கியமாக பிரச்சனையாக கையில் எடுத்தது வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். அவங்க தான் முன்னெடுத்தாங்க. சந்திரபாபு நாயுடுக்கு எதிராக முதுகில் குத்திட்டார், மாநில மக்களுக்கு முதுகில் குத்திட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக ஒரு கூட்டணி விட்டு வெளியே வந்தார். வெளியே வந்ததும் இல்லாமல் modi உடைய அரசு வந்து இரநூத்தி எழுபத்தி எட்டு கிட்ட அன்றைக்கே எம்பி வச்சுருந்தாங்க. அதையும் மீறி நம்பிக்கை வாக்கெடுப்பெல்லாம் நடத்தி ஃப்ளோர் டெஸ்ட்லாம் அன்றைக்கி கொண்டு வந்து அதில் modi அரசு ஜெயிச்சிச்சு. chandrababu naidu அதுலேயும் தோற்று போனார். கடைசியில் ஸ்பெஷல் ஸ்டேட்டு ஸ்பெஷல் பேக்கேஜும் போச்சு, கூட்டணியும் போச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்சியும் தோற்று போச்சு. அதனால் அந்த பிரச்சனைகள் அப்படியே வந்து சரிவில் இருந்துச்சு. அப்போது வந்து அவர் அமராவதியை வந்து தூக்கி ஒரு மாநிலத்துடைய தலைநகராக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் ரூபாய், ஆறு லட்சம் கோடி அவர் வந்து செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தார். பட் அடுத்து வந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அரசு ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அதை கிடப்பில் போட்டு பல விஷயங்கள் தடுத்தனால அது பிரச்சனையாகி போச்சு.
ஓகே, இப்போ ஆந்திராவுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து க கொடுக்கறதுக்கு இவ்வளோ காரணங்கள் சொன்னீங்க. இப்போ கடைசியாக ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கிடைக்குமா இல்லை கிடைக்காதா?
சிறப்பு அந்தஸ்து டைரெக்டாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. என்கே சிங் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு நபர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா இந்தியாவுடைய பதினைந்தாவது நிதி கமிஷனுடைய தலைவராக இருக்கார். இந்தியாவோட பதினைந்தாவது நிதி கமிஷனுடைய தலைவராக இருக்கார். அவர் வந்து ஒரு புக் எழுதியிருக்கார், போர்ட்ஃபோலியோஸ் ஆஃப் பவர் அப்படின்னு. அவரோட புக்கில் பதினாலாவது நிதி கமிஷனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஸ்பெஷல் கேட்டகரி கொடுக்கக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்ல, யூனியன் கவர்மெண்ட் அதை முடிவெடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் அவங்க கொடுக்கலாம். ஃபினான்ஸ் கமிஷனில் என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, டேக்ஸ் ரேஷியோ வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்டாக குறைக்கலாம், அதாவது அவங்களுக்கு வந்து கன்செஷன் கொடுக்கலாம், டிவ டிவல்யூஷன் கொடுக்கலாம். ரெவன்யூ டெபிசிட், ரெவன்யூ கேப் இருந்துச்சுன்னா ரெவன்யூ டெபிசிட்டை வந்து ஆல்டர் பண்ணுற மாதிரி கொடுக்கலாம், ஃபண்ட்ஸ் கொடுக்கலாம். நைன்டி டு டென் அப்படிங்கிறனால அந்த ரேஷியோவில் ஃபண்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நிதி கமிஷன் நிதி ஆயோக்கும் சிக்ஸ்டீன்த்து ஃபினான்ஸ் கமிஷனும் முடிவு பண்ணணும். அதன் அடிப்படையில் அது பண்ணாங்கன்னா கொடுக்கலாம், அதனால் பிரச்சனை கிடையாது. கொடுப்பது அப்படிங்கிறது அரசாங்கத்தோட கையில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
பொறுத்திருந்து பார்க்கலாம், அரசாங்கம் வந்து ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குமா இல்லை கொடுக்காதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.